முள்ளும் மலரும்னு ஒரு திரைப்படம் மகேந்திரன் சார் டைரக்ட் பண்ணது. மெட்டி, நண்டு, இந்த படங்கள் அனைத்துமே நாவலுடைய திரைப்படங்கள். சிற்றன்னை, பொன்னிலன் சாருடைய நாவல், இதெல்லாம் தான் திரைப்படம் பண்ணார் மகேந்திரன் சார். மகேந்திரன் சார் வந்து முழுக்க முழுக்க திரைப்படத்துக்கு வசனம் எழுதியவர். தங்கப்பதக்கம் போன்ற திரைப்படத்திலெல்லாம் அப்படி வசனத்து வசனமாகவே அப்படி வசனத்துக்கு பேர் போன ஒரு வசனகர்த்தா. அப்படிப்பட்ட ஒரு நபர் வாசிப்பினுடைய சலனம், வாசிப்பிலிருந்து ஒரு திரைப்படம் ஆக்கும்போது வசனமே இல்லாம ஒரு திரைப்படம் பண்றார் ஒரு வசனகர்த்தா. அந்த ஆள் நேர்மையான ஒரு படைப்பாளி. அங்கதான் இருக்கு இலக்கியம் திரைப்படம் ஆகும்போது, வாசிப்பு திரைப்படம் ஆகும்போது அங்க ஒரு இலக்கியம் மலரணும். அது ஒரு ஏற்கனவே எழுத்து வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு இலக்கியத்தை ஒரு விஷுவல் வடிவமாக அதை மாற்றி இன்னொரு இன்னொரு தொடர்ச்சி, அது இன்னொரு பாய்ச்சல். அதுக்கு ஒரு கலைஞர் நடுவில் நின்று மிக தார்மீகமாக வேலை பார்க்கணும். அந்த வாசிப்புக்கும் சலனத்துக்கும் இடையில வேலை பார்க்கறது என்பது பயங்கர மித்து, அது ஒரு மந்திரவாதி வேலை. அதை மகேந்திரன் சார் செஞ்சிருப்பார். நான் வந்து ஆரம்பத்தில் நூலகத்தில் அப்போ தான் படிக்க தொடங்கி இருக்கிற காலகட்டம், எயித்து நைன்த்து படிக்கிற காலகட்டம். ரமணிச்சந்திரனுடைய நாவல் நினைக்கிறார், உமாச்சந்திரனா ரமணிச்சந்திரன், ரமணிச்சந்திரன் நினைக்கிறேன். அந்த நாவல் முள்ளு மலரும் நாவலை வந்து நான் படிக்கிறேன், புத்தகமாக வந்தது படிக்கிறேன். அது காளி, இந்த இந்த தங்கச்சி கேரக்டர், இது அந்த ட்ரே விஞ்ச் கேரக்டர், அந்த மலை மேலே இருக்கக்கூடிய ரயில் பயணம், இதெல்லாம் எழுத்து வடிவிலேயே என்னை வந்து ரொம்ப பாதித்த ஒரு நாவல். படித்தாச்சு, முடிஞ்சிருச்சு. இது படித்து முடித்த ஒரு சில ஒரு வருடம் ரெண்டு வருட காலகட்டத்தில் முள்ளும் மலரும் திரைப்படம் வருது. நான் அந்த படத்தை பார்க்குறேன். பார்த்தா எனக்கு என்னமோ ஒரு பாதிப்பு, இந்த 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 கதையை எனக்கு முன்னாடி தெரியுமே, இந்த கதை எனக்கு முன்னாடி தெரியுமேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். சொன்னால் அதுக்கு பிறகு பத்திரிகையில எல்லாம் வருது, இது வந்து இப்படி ஒரு நாவலை திரைப்படமாக்குனது அப்படின்னு சொன்னது. அப்போ தான் எனக்கு தெரியுது, ஓ அப்போ ஒரு கதையை வந்து திரைப்படம் ஆக்க முடியுமா? அதற்கு எனக்கு ஒரு எழுத்தை, ஒரு நாவலை எப்படி திரைப்படமாக மாற்றுவதற்கு எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பாதிப்பும் உதாரணமும் முள்ளும் மலரும் தான். இன்னைக்கு வரையிலும் எனக்கு முள்ளும் மலரும் ஒரு வாசிப்பினுடைய சலனங்களாக முள்ளும் மலரும் தந்த அந்த நேர்மையை தமிழ் திரைப்பட உலகில் நான் பார்த்த வரையில் வேற எந்த திரைப்படங்களும் தரல. எல்லாம் திரைப்படமாயிருக்கு. ஆனால் அதில் இருந்த மகேந்திரன் சார்கிட்ட இருந்த நேர்மை சொல்றேன். இது முன்னாடி யாருகிட்ட இருந்ததுன்னா பீம்சிங் அவர்கள்கிட்ட இருந்தது. பீம்சிங் அவர்கள் பாசமலர், பாவ மன்னிப்பு போன்ற திரைப்படங்கள், இந்த படங்கள் அனைத்துமே பக்கிம் சந்திரர், சரத்சந்திரர் போன்ற பெங்கால் இயக்கு நாவல்களினுடைய தாக்கத்தில் ரைட்ஸ் வாங்கியெல்லாம் நிறைய பண்ணியிருக்கார்.
அது முழுக்க முழுக்க ஒரு இலக்கியம் திரைப்படமாவதற்கான அந்த நேர்மையோட பீம்சிங் சார் அணுகியிருக்கார். அதற்கு முன்னால் சதி லீலாவதி, எஸ் எஸ் வாசன் அவர்கள் எழுதிய ஒரு கதை. அந்த கதையை எம்ஜிஆர் அவர்கள்லாம் நடிச்சிருப்பார், எல்லிஸ் டங்கன் டைரக்ட் பண்ணியிருப்பார். அது திரைப்படமாக ஒரு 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 மாற்றத்தை தந்திருக்கும், ஒரு நேர்மையான அணுகுமுறையில் இருந்திருக்கும். இதையெல்லாம் விட ஒரு உச்சமான இன்னொன்னு சொல்ற, கொத்தமங்கலம் சுப்பு அவர்கள் எழுதிய தில்லானா மோகனாம்பாள் கிளாசிக்ஸ். நீங்க தில்லானா மோகனாம்பாளை பாருங்க. கோபுலு அவர்கள் அதுக்கு ஓவியம் வரைஞ்சிருப்பார் ஆனந்த விகடன் தொடர்ல. அந்த ஓவியமும் அந்த அதில் இருந்த அந்த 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 செட்டு, அந்த காஸ்டியூம்ஸு, அந்த கேரக்டர்ஸ்கள்லாம் எப்படி இருக்கணும் எல்லாத்தையும் அப்படியே பதிவு பண்ணியிருப்பாரு அந்த திரைப்படத்தில். அவ்வளவு நேர்மையான ஒரு திரைப்படம். கேரக்டர்ஸ் கூட பாலையா அண்ணனிலிருந்து சாரங்கபாணி அண்ணனிலிருந்து இந்த பக்கம் நாகேஷ் சார், நம்பியார், எல்லாம் எல்லாம் அவங்க தில்லானாவோட வரக்கூடிய அம்மா, அந்த மிருதங்கம் வாசிக்கக்கூடிய கலை கருணாநிதி அவங்க, இப்படி அனைத்து கேரக்டர்களும் அந்த திரை அந்த வாசிப்பில் இருந்து அப்படியே இல்லாத ஒன்றை இருப்பது போல் காட்டுவது அப்படின்னு தான் சலனங்கள். அப்படின்னா அங்கே இருக்கிறதை இன்னும் மெருகேற்றி காட்டுவது தான் இலக்கியத்தினுடைய வாசிப்பினுடைய இன்னொரு பரிமாணம்னு நினைக்கிறேன். அது அந்த கலைஞர்கள்ட்ட இருந்தது.